பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 148வது நாளை எட்டியிருக்கிறது. 148வது நாளை அது பிடித்திருக்கிற போது வெற்றி முகத்தில் போராளிகள் குழுக்கள் இருக்கிறார்கள். இழப்புகளை நிறைய ஏற்றாலும் நேற்று ஒரு செய்தியை உங்களுக்கு சொன்னேன். அதாவது ஒரு 7500 பேர் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு உடனே தேவைப்படுகிறார்கள் என்று. அது 75,000 என்று விழுந்து விட்டது என்றே பலர் சுட்டிக்காட்டினார்கள். அது 7500 என்பதை அங்கேயே தெளிவுபடுத்தினோம். சுட்டிக்காட்டியவர்களுக்கு நன்றிகள் பல. இந்த 7500 பேர் அது இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட நேரடியான இழப்பு என்றுதான் நாம் கருத வேண்டியது இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நேற்றில் இருந்து இஸ்ரேலிய இராணுவ யுத்த அமைச்சகம் குழம்பி விட்டது. எந்த அளவுக்குன்னா, பெஞ்சமின் நெதன்யாகு பிரைம் மினிஸ்டரை விட்டுக்கிட்டு சீக்ரெட்டாக ஆஃபீஸர்ஸ்லாம் கூடியிருக்காங்க. கூடி நம்ம உடனேயே யுத்த நிறுத்தத்தை பெறவில்லை என்று சொன்னால் நாம் இஸ்ரேலை காப்பாற்ற முடியாது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு இருந்தால் தானே நம்மெல்லாம் அங்கே இராணுவ அமைச்சர், இராணுவ அதிகாரி, அவர் பிரைம் மினிஸ்டர்லாம் இருக்க முடியும். அதனால் நம்ம உடனேயே இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பேசி கொண்டு இருக்கும்போது இன்னொரு அதிர்ச்சியான செய்தி, அல் ஜெய்தூனில் நேற்று அவர்கள் வேறு வழி இல்லாமல் விட்ரா பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்து வெளியேறி இருக்கிறார்கள். வெளியேறுவதற்கு சற்று முன் 107 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த அழிப்பு எந்த அளவுக்கு அங்கு உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினரை பாதித்திருக்கிறது என்று சொன்னால், 9 என்று இஸ்ரேலிய மீடியாக்கள் குறிப்பிடுகின்றது. நான் சொல்லுவது இஸ்ரேலுடைய தஸ்னிம் என்ற ஹீப்ரு குரூப்பு, அது பிறகு யோதி அஹ்ரநாத் என்ற ஒரு பத்திரிகை, இவையெல்லாம் குறிப்பிடுவதில் எந்த அளவுக்கு அந்த பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கிறது என்று சொன்னால், உடனேயே போர் நிறுத்தத்துக்காக அந்த இராணுவ அதிகாரி கேன்ஸ் கிளம்பி விட்டார். அதில் அது இராணுவ வீரர்களை எப்படி பாதித்திருக்கிறது என்று சொன்னால், கமாண்டை ஏற்றுக்க மாட்டான்டான். இஸ்ரேலுடைய கமாண்டை கீழே உள்ள இராணுவ சிப்பாய்கள் ஏற்றுக்க மாட்டான்டான். 9 பேர் அங்கே இருந்துக்கிட்டே இங்கே அல் சைத்தூன் கான்யூனிஸ் பகுதியில் உள்ளவங்களை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கோம், உங்களை டிப்போர்ட் பண்ணுவான், அங்கிருந்து அப்படியே கடத்தி கொண்டு வந்துடுவான். கொண்டு வந்துட்டேன்னா நல்லதுதான். ஆனால் அதில் ஏற்பட்ட சைக்காலஜிக்கல் டிஸார்டர் மிக பெரிதாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்போ மனநிலை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. யுத்த களத்தில் அவன் நிற்கும் போது அவன் நான் வந்து உங்களுடைய கமாண்டை நான் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளிடம் சொல்லும் போது அவன் என்ன சொல்லான்னா, எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே இப்படி எங்களுடைய நண்பர்கள் கொத்து கொத்தா செத்தாங்க, இப்போ நாங்களே கண்ணுக்கு முன்னாடி சாகுற மாதிரி பார்க்குறோம்.
நீ இந்த நேரத்தில் எங்களை டிசிப்ளின் பண்ணுவேன், எங்களுக்கு இன்டிசிப்ளின் ஆக்ஷன் எடுப்பேங்கிறது எங்களுக்கு மன வருத்தத்தை தருகிறது என்று அவர்கள் ஒரு ஃபுட்டேஜ் வருது. அதில் அவங்க ரொம்ப கவலையோட படுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தெரிகிறது. அவங்களை எப்படி டிபோர்ட் பண்ணுவான், இந்த போராளிகள் குழு அவங்கள உயிரோட விடுமாங்கிற எல்லாம் அப்புறம். அப்போ இந்த நிகழ்வுகளெல்லாம் கேன்ஸை அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டு சாட்டர்டேயே கிளம்பிட்டான்னு சொல்கிறாங்க, நேற்றே கிளம்பிட்டான்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் அங்கே எல்லாரையும் சந்திப்பாராம். இப்போ கேன்ஸ் அங்கே போனது நத்தியானுகோட ஒப்புதலான்னு கேட்டால் without coordination with prime minister நத்தியானுகுங்கிறாங்க. நத்தியானுகுவோட ஒரு கோஆர்டினேஷனை வச்சுக்கிடாம அவர் போயிட்டாரு. அப்போ ஒரு இராணுவ அதிகாரி அவங்க வந்து நத்தியானுவை விட்டுட்டு தனியாக ஒரு சீக்ரெட் மீட்டிங் நடத்துகிறாங்க. அதன் விளைவாக அவர் உடனே அமெரிக்காவுக்கு போகிறார். ஏன்னா அமெரிக்கா தானே இந்த இனப்படுகொலைகள் எல்லாத்துக்கும் பெரிய தலைவர். முஸ்லீம் உலகத்தில் கோடிக்கணக்கான ஒரு கணக்குப்படி ஆப்கானிஸ்தானில் இவர்கள் இருந்து வெளியேறும் போது 15 ஆகஸ்ட் 2021 வெளியேறும் போது மொத்த முஸ்லீம் உலகத்திலையும் அவர்கள் 3,80,00,000 பேரை கொலை செய்திருந்தார்கள் என்பதை நாங்கள் வைகறை வெளிச்சத்தில் மிக டீட்டெயிலாக போட்டுருக்கோம், எங்கெங்கே எவ்வளவுங்கிறது. அப்போ சகோதரர்களே, அமெரிக்காவுக்கு அங்கே சென்று அவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று போயிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இஸ்ரேலில் ஒரு பெரிய பேச்சு நடக்கு, நம்ம அரசாங்கம் பொய் சொல்லுது, பொய்க்கு மேலே பொய் சொல்லுதுன்னு. அப்போ அடுத்தது மக்களெல்லாம், அதாவது 45% போட்டான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஹமாஸை நம்ம எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படின்னு மக்கள் நம்பினார்கள். இப்பொழுது 100% இஸ்ரேலிய மக்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸை நாம் ஜெயிக்க முடியாது என்று சொல்றாங்க. ஹமாஸை நாம் வெற்றி பெற முடியாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நம்ம கவர்மெண்ட்டு நமக்கு பொய் சொல்லுது. அப்போ இது அவ்வளோத்தையும் மொத்தமாக பார்க்கும்போது இஸ்ரேல் எவ்வளோ பெரிய குழப்பத்தில் இருக்குன்னு தெரியும். அடுத்து நீங்கள் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய வீதிகளில் நித்தமும் குழப்பம் நடக்கும், நித்தமும் ஊர்வலம் நடக்கும். எதுக்கு? இப்போ எல்லாரும் சேர்ந்து போராடுறாங்க. போராடுறது எதுக்குன்னு சொன்னால், முதல்ல ஹாஸ்டேஜஸை அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். இப்போ மொத்த போரையும் நிறுத்தி அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வா, இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு உள்ள வழியை பார். நீ முதல்ல நத்தியான்கு, அதனுடைய முதல் படியாக நத்தியான்கு பதவியில இருந்து கீழே இறங்கி எலெக்ஷனை நடத்து. இன்னும் மக்களெல்லாம் கேட்குறாங்க, அவன் கவலையே படலை. நேற்று சாட்டர்டே உலகம் முழுவதும் உள்ள எல்லா நாட்டு தலைநகர்களிலையும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஊர்வலங்கள் நடந்திருக்கு. அந்த மக்களுடைய ஆதரவை நம்ம பெருசாக பாராட்டணும். ஆனால் அது எந்த படுகொலைகளையும் தடுக்கவில்லை என்பது மிக முக்கியமானது. இப்போ இப்படி குழம்பிட்டு இருக்கும்போது தெல்லவியில் உள்ள ஹோட்டலில் தங்கி இருந்த செட்டிலேஷன் சொல்லக்கூடிய வந்தேரிகளை ஹோட்டல்ல இருந்து வெளியே போங்கிறான். பல ஃபுட்டேஜஸை போட்டாங்க. ஹோட்டலுடைய லானில், ஹோட்டலுடைய காரிடருங்கிற வழிப்பாதைகளிலெல்லாம் மக்கள் குழுமி கிடக்கிறார்கள். இப்போ அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்குது? ஒரு 4300 ரூபா பெரியவங்களுக்கும், $300 பெரியவர்களுக்கும், $2150 குழந்தைகளுக்கும் தாரம் போங்கன்னு சொல்கிறான். எங்கே போவாங்க? எங்கேயுமே போக முடியாது. ஏன்னா இந்த குறிப்பாக நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய லெபனான் பார்டர்ல இருந்து வந்தவங்களுக்கு போக்கடியே கிடையாது. அங்கே எல்லா பத்திரிகைகளும் எல்லா கணக்கும் ஒத்துக்கிட்டதும் ஹிஸ்புல்லா சொல்லுவதும் 570 வந்தேறுகளின் குடியிருப்பை தரமட்டமாக்கி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள் போனால் காசால எப்படி கட்டுமானங்கள்லாம் இடிந்து தரைமட்டமாக எரிந்தும் துகழ்ந்தும் கிடக்கிறதோ அப்படி ஒரு சீனை நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டர்ல பார்க்கலாம். 570 குடியிருப்பு, ஒவ்வொரு குடியிருப்பிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் குடியிருப்பார்கள். ஆனால் அவங்க நினைச்சிருந்தா எல்லாரையும் பிணமாக்கியிருக்கலாம். அந்த வேலையை அவர்கள் கையில் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ பணம் இது வந்து இவனுக்கும் ப்ரெஷர் வரும். ஆனால் ஹமாஸ் இப்போ பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்னு சொன்னனால அவன் எல்லா இடமும் நேற்றும் தாக்குதல் நடத்தியிருக்கான். நிறைய 193 என்று சொல்லுகிறார்கள் பாலஸ்தீன மக்கள் இறந்திருக்கிறார்கள். ரஃபால போயிடுவான், ரமலான்ல தான் போவான்னா நேற்றும் போயிருக்கான். நேற்று ரஃபால சபூரா கேம்புங்கிறத அட்டாக் பண்ணியிருக்கான். அதில் 16 பேர் இறந்துருக்காங்க. இப்போ இவன் இந்த கூட்டு படைகளை மாசக்கேச 16 மாசக்கர் 24 மணி நேரத்தில், 16 கூட்டுப்படுகொலைகள் 24 மணி நேரத்தில் ஏன் நடத்துறான்னு தெரியுமா? அப்பந்தான் ஹமாஸ் நெகோசியேஷன் டேபிளுக்கு வருவாங்க. அவங்க திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள், இனி உன்னிடத்துல பேசுறதுக்கு அதிக தேவையில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்து நேற்று பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத், அதாவது அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் ஒரு வேலையை செய்திருக்காங்க. சாதாரண துப்பாக்கியை வச்சு ஹெம்ஸ் 900, ஏற்கனவே ஒரு ஹெம்ஸ் 450 ஹிஸ்புல்லா இறக்குனதை முதல்ல இஸ்ரேலில் உள்ள இராணுவ அதிகாரிகள் இந்த அதிகாரம் அவங்களுக்கு எப்படி வந்ததுன்னு பேசிகிட்டு இருந்தான். ரெண்டாவது அமெரிக்காவில் உள்ள இராணுவ அதிகாரிலாம் ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்களுக்கு இஸ்ரேல் இல்லை பதில் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ இவன் சாதாரண துப்பாக்கி வச்சு ஒரு ஹெம்ஸ் 900, அது 450னா அதுக்கு டபுள் இது 900 அடித்து இது பண்ணியிருக்காங்க. அது பெய்த் லோகியாலன்னு சொல்கிறாங்க. அப்போ இஸ்லாமிக் ஜிஹாத் அது மாதிரி நாங்கள் ஒரே அடியில் 107 பேரை கொண்டுங்கிறாங்க.
ஒரு 37 பேர் ஒரு பில்டிங் உள்ளார இருந்தவங்கள ஒரே அடி. இப்படி கொத்து கொத்தாக நேத்தும் அவர்கள் விழுந்து இருக்கிறார்கள். இப்போ அவங்களால இதையெல்லாம் தாக்காம ஒரு 60-600 பேர் நேற்று இப்போ சேர்ந்துருப்பாங்க மினிமம் கணக்கு. ஏன்னா இங்கே வார் கேபினெட்டு ரகசிய மீட்டிங் நடத்தினது அல் சைத்துன்ல இருந்து வெளியில வரும்போது ஏற்பட்டது மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு இதுவரைக்கும் ஏற்படலை. திடீர்னு நம்ம படைகளை, அதாவது விட்ரா பண்ண போகிறோம், நீ வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லும்போது அவன் ஹாலிடே மூடுக்கு வந்துடான், யுத்தத்துக்கு தயாராக மாட்டான். அந்த சமயத்தில் அடித்தா அவன் எல்லாத்தையுமே இது பண்ணுறான். அவன் தான் சொல்லான், நாங்கள் கண்ணுக்கு முன்னாடி நாங்கள் சாவுறதை பார்க்குறோங்கிறான், எங்களை எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே சாவு துரத்துகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்போ இஸ்ரேலு மிகப்பெரியதொரு குழப்பத்தில் இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தாலும் யுத்தம் கண்டினியூ ஆனாதான் நெத்தன்யாகுவுக்கு சிறைக்கு வெளியே வாழ்க்கை, இல்லைன்னா சிறைக்கு உள்ளால என்னமெல்லாம் செய்வாங்கன்னு தெரியாது. ஏன்னா எல்லா மிலிட்ரி ஆஃபீஸரும் அவனுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பது இப்போது தெளிவாகி விட்டது. அடுத்தது இப்போ கிடைச்ச லேட்டஸ்ட் தகவல் என்னன்னா, இஸ்ரேலு 6 வாரத்துக்கு போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டது. 6 7 42 நாளுன்னு வச்சுக்கிடுங்க. ஹமாஸோடைய முதல் கண்டிஷன், அதை நம்ம தனி வீடியோவில் பார்த்துருக்கோம். ஹமாஸோடைய முதல் கண்டிஷன் முதல் 45 நாள், அடுத்த 45 நாள், அடுத்த 45 நாள். இப்போ 6 வாரத்துக்கு இவங்க ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள கத்தர் நாடு கூப்பிட்டு தயவு செய்து வாங்கன்னு, அவங்க வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறேன்னு சொல்லாங்களே தவிர, ஆனால் நேற்று அபு உபேதாவினுடைய அறிக்கையில் 2 விஷயங்களை சொல்லாரு. பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இல்லை. அடுத்தது அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லாரு. நேற்று மட்டும் 7 இஸ்ரேலிய டீடைனிஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை கொலை செய்யுங்க. இந்த டீடைனிஸ்ல இவங்க இராணுவத்தை சேர்ந்தவர்களா அல்லது 134 அழைத்து செல்லப்பட்டவர்களான்னு தெரியல. நேற்று நான் உங்கள்கிட்ட ஒரு தகவலை சொன்னேன், 70 பேர் இதுவரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று. நேற்று உள்ள 7ஐயும் சேர்த்துட்டா 77 பேரை கொலை செய்திருக்காங்க. அப்போ அபு உபேதா அந்த அறிக்கையில என்ன சொல்லாருன்னா, ஹமாஸோட ஸ்போக்ஸ் பர்சன், செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இவர்களை இப்படியே கொலை செய்துட்டா அப்புறம் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் பிரிஸ்னர்ஸு டீடைனிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளில் உள்ள போராட்டங்களும் நின்று போயிடும், அது ஒரு பிரச்சனையாகவும் இருக்காது அப்படின்னு நெத்தன்யாகு நினைக்கிற மாதிரி தெரியுது. நெத்தன்யாகுவுக்கு அவங்க மேலே எந்த அக்கறையும் இல்லை என்பதை தெளிவாக்கி இருக்கிறார். அப்போ சும்மா பேச்சுக்கு விளையாட்டுக்கு வெத்தில போடுற மாதிரி அங்கங்கே ஒரு 3 பேரை கொலை செய்கிறாங்க. அதை நான் அந்த 600ல சேர்க்கலை. அடுத்தது நம்மளுடைய ஹிஸ்புல்லா. நான் ஆரம்பத்தில் இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்குமா இல்லையா என்பதை நேற்று 7 கமாண்ட் சென்டரை ஒன்றா அடிச்சிருக்காங்க.
அவங்களும் தகவல் சொல்கிறாங்க, எங்களையும் தாக்குனாங்க, 3 பேர் மார்டேஸ், 3 பேர் ஷஹீதானாங்க என்ன சொல்கிறாங்க. அதில் நேற்று அல் ஆலம் சைட்டு ஒரு மேசிவ் மிசில் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹத்தாப் எர்மின்ங்கிற இடத்துலையும் அந்த இஸ்ரேலுடைய கமாண்ட் சென்டரை அடிச்சிருக்காங்க. அப்போ இப்போ இதை தாக்க முடியல, இதை தாங்க முடியல. உடனேயே இஸ்ரேலுக்கு அமெரிக்கா காலில் விழுந்திருக்காங்க. அங்கே இருந்து ஒரு யூஎஸ் என்வாய், நான் அடிக்கடி சொல்லுவேன், அமோஸ் குச்சச்சான், அவர் வந்துட்டார். லெபனானுக்கு வந்து என்னையா பார்த்து எடுத்து அடிங்க, இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு இருக்கணும் அப்படின்னு பேசுகிற மாதிரி தெரியுது. நேற்று புர்கான் மிசில் அடுத்து அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ ஹிஸ்புல்லா வந்து 570 குடியிருப்புகளை நாசமாக்கி விட்டார்கள் என்பது பெரிய அதிர்ச்சி. அதன் வெளிப்பாடாகத்தான் டெல்லவீவில் ஹோட்டலில் சண்டை. அவன் போக மாட்டேங்கிறான், நான் பணம் தரேன் நீ போங்கிறான், ஹோட்டல் பில்லை நான் கொடுக்க மாட்டேங்கிறான். ஹோட்டல் ஓனரும் தொழிலாளிகளும் இந்த வந்தேரிகளுடன் அங்கே சண்டை போடுறாங்க. அதாவது காசால மக்கள் பட்டினி கிடக்குறாங்க, குண்டு போட்டு அழிக்கிறாங்க, இதையெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். அதை விட கேவலமாக பொழைச்சிட்டு இருக்கிறாங்க இந்த வந்தேரிகள். இவங்க அவ்வளோ ஒரு கிரிமினல்ஸ். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், துப்பாக்கியெல்லாம் கொடுத்து வச்சிருந்தான். இப்போ இந்த துப்பாக்கி எடுத்து அவங்க தான் ஒரு ஆள் ஒரு ஆள் சுட்டு விடணும். அடுத்தது ஹவுதீஸ். ஹவுதீஸ் என்ன செய்கிறாங்கன்னா, நேற்று அந்த ரூபி மார் தாண்டிக்கிட்டே இருக்கே, அது கொஞ்சம் எனக்கு அவங்க அழிஞ்சது போக மீதியாவது அனுப்புப்பான்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த 2000க்கு மேற்பட்ட உணவுப் பொருட்கள் காற்று நிற்கிது பாரு ரஃபா பார்டரில், அதை காசாவுக்கு உள்ளால அனுப்ப சொல்லி நான் உடனே அந்த கப்பலை எப்படியாவது இழுத்து கொண்டு தந்துடுறேன்னு. அவன் ஒத்துக்கிடலை. எவ்வளோ வன்மமான இது பாருங்க, மக்களுக்கு உதவி செய்கிற உணவுப் பொருட்கள் தான் அது, போட்டும் நமக்கும் இது மிஞ்சும்னு அவன் எது சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் அதை சொல்லலை. அதனால என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், அவங்க அந்த கப்பலை முழுசாக மூழ்க விட்டாங்க. அது பிறகு இஸ்ரேல் அமெரிக்காவுடைய இன்னொரு கப்பலை அடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு அருமையான ஒரு இதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது அண்டர் வாட்டர் கேபிள்ஸ், அது ஏமனுடைய அந்த ரெட் சி வழியாக நிறைய அண்டர் வாட்டர் கேபிள்ஸ் போகுது. இது அமெரிக்காவும் இந்த பிரிட்டனும் சேர்ந்து கட் பண்ணி விட்டுட்டு இன்டர்நெட்டை கட் பண்ணி விட்டான்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்தாங்க. நேற்று அந்த பொய் பிரச்சாரத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அதை உண்மையை கண்டுபிடிச்சி இது அமெரிக்காவினுடைய யூகேனுடைய யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய பிரிட்டனுடைய வேலை தான் என்பதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். இதுக்கு என்ன பண்ணியிருக்கான், உடனே ஹவுத்தீஸ் அடிக்கிறோம்னு அடிச்சிருக்காங்க. அந்த ஹவுத்தீஸ் இப்போ இந்த வான்வழி தாக்குதலால் பாதிக்கப்படுவதில்லை, அழகா ஏர் சிஸ்டத்தை டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நேற்று இன்னொரு பொய்ய வெளியில் வந்துருக்கு. அது என்னன்னா, இந்த ஃப்ளவர் மாசக்கருங்கிறாங்க. அதாவது மாவுக்காக காத்திருந்த மக்களை குண்டு போட்டு அழித்த இனப்படுகொலைன்னு சொல்லக்கூடிய முந்தா நாள் நடந்த உணவுக்காக அந்த அல் ரசீது தெருவில் நடந்த மாசக்கர் உலகத்தை உழுக்கின உடனே அவனுக்கு அடி எக்கச்சக்கமாக போராளிகள் குழுல இருந்து கிடைச்ச உடனே அவங்கெல்லாம் உணவை வாங்க போன இடத்துல நடந்த ஸ்டாம்பேட், அது அங்கே எங்கேயுமே ஓடுவாங்க இல்லையா, அதில் இறந்து போனாங்கன்னு ஒரு ஃபூட்டேஜை பப்ளிஷ் பண்ணியிருக்கான். அந்த ஃபூட்டேஜை பிபிசி எடுத்து அக்கு வேற ஆணு வேறையா பிரித்து இது 5 பார்ட் இருக்கு, 5மே கொரிலேட்டடாக இல்லை, இது பொய், நடந்தது இதுதான்னு அது அங்கே போய் எடுத்து போட்டுட்டு. அதே மாதிரி ஏற்கனவே அவன் சொன்ன பொய் ஒன்றை நம்மளோட பாலஸ்தீன் கிரானிக்கல் ஒரு ஆய்வின் மூலம் வெளிப்படுத்துது, அது பிளாக் ட்ரெஸ்ன்னு சொன்னாங்க. இப்போ இவங்க பிபிசியே அதை வெளிப்படுத்தி நீ செய்தது இனப்படுகொலை தான் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அப்புறம் நம்ம ஜோர்டான் என்ன செய்து உணவுப் பொருட்களை போட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் ஜோர்டானுக்கு மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீ வந்து சில பாலங்களை கட்டி இஸ்ரேலுக்கு உணவுப் பொருட்கள் போவதற்கும் மற்ற பொருட்கள் போவதற்கும் உதவி செய்கிறாய். அது அல்ஷேக் பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க, ஒரு ஆளுக்கு பேரையும் சொல்லி அந்த பிரிட்ஜு நீ கட்டி கொடுக்குற இஸ்ரேலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஜோர்டான் மறுக்கவும் இல்லை, ஏற்றுக்கிறவும் இல்லை. ஏற்கனவே ரெட் சீக்கு மேலே ஒரு பெரிய பிரிட்ஜை கட்டுறான், ஒரு பெரிய பாலத்தை கட்டுறான்னு இஸ்ரேல் சொன்னதை நாங்கள் அது எதுக்கு இடம் கொடுக்கல, அப்படி ஒன்றும் இல்லைன்னு படமெல்லாம் போட்டு காட்டினாங்க. இப்போ இப்படி ஒன்று வந்திருக்கு. இதுக்கிடையில் சைத்தான் போதம் வேதம் போதுகிறதுங்கிற அடிப்படையில் நம்மளுடைய அமெரிக்கா வந்து நாங்களும் உணவுப் பொருட்களை போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே? காசா பகுதியில். இங்கே உணவுப் பொருட்களை போடுவான், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுப்பான் கூட்டு படுகொலைகளை செய்வதற்கு. இப்போ சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய ஊர்வலங்களின் விளைவாக நைகார்குவா என்ற நாடு ஜெர்மனிக்கு மேலே ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்கான். என்னன்னா, நீயும் வந்து காசால நடந்த எல்லா இனப்படுகொலைகளுக்கும் உடந்தையாக இருந்தாய், பணம் கொடுத்தா, ஆள் கொடுத்தாய், ஆயுதம் கொடுத்தாய், அந்த ஆயுதங்களை கொண்டுதான் அது இந்த படுகொலைகளை எல்லாம் செய்தது என்று சொல்லி அதுக்கு மேலேயும் ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்படி திரும்பும் திசையெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கினுடைய அவமானம், இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பவர்களுக்கு அவமானம். இனி இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்ல எல்லாம் இந்த கேஸ் எல்லாம் ஒன்றும் புண்ணியப்படாது. ஆனால் காலம் முழுவதும் ஜெர்மனி ஒரு பெரிய பழியை சுமக்கும். 1944-45 யூதர்களை கூட்டு படுகொலை செய்ததும், 2023-24 பாலஸ்தீனத்தில் கூட்டுப்படுகொலை செய்ததும் ஜெர்மனி தான். இந்த ஜெர்மன் நாடு எப்பொழுதும் கூட்டுப்படுகொலைகளுக்கு உதவியாக இருப்பது என்ற பெயரை அது சுமக்கிறது. அப்போ இப்போ நெதன்யாகு மீதி உள்ள ஆட்களையும் நெதன்யாகு தனிமைப்பட்டு நிற்கிறார்.
அவருக்கு மக்கள் ஆதரவும் இல்லை, கேபினெட்லேயும் ஆதரவு இல்லை, கேபினெட் மினிஸ்டர்களே தனியாக கூடக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. இருந்தாலும் யுத்தத்தை அதை ஒரு கேபினெட் மினிஸ்டரே சொல்லியிருக்கான், பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கான். அவன் கையில் இருக்க விளம்பர டூலெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கான். ஏன்னா நெதன்யாகுவுக்கு ஒரு பெரிய பாரம்பரியம் உண்டு, இது மாதிரி படுகொலைகளை செய்து இஸ்ரேலை நிலைநிறுத்த வேண்டும் என்பதில் ஈடுபட்டது. ஆக இஸ்ரேல் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறது. ஹிஸ்புல்லாவின் அடி அதிகமான வீடுகளை இடித்திருக்கிறது. இனி காசா போன்ற ஒரு பகுதியை இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் பார்க்கலாம். அது லெபனானிடம் இருந்து ஹிஸ்புல்லாவிடம் இருந்து வரக்கூடிய தாக்குதல். இந்த போராளிகள் குழு எல்லாரும் இணைந்து நேற்று புதிய போர் திட்டங்களை வகுத்து கொண்டதாக செய்திகள் வருகிறது. அவை என்னவென்று இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.